அப்போ நான் வந்து எந்த மிஷினும் இல்லாம பண்ணன்றதுக்காக தான் அந்த பெருமை எனக்கு கிடைச்சது. அப்ப பண்ணலாம்ல, நீங்களும் அது சாத்தியம் தானே, பண்ணலாம் இல்லையா? இங்க உங்களுக்கு அந்த வேலை கூட இல்லை. ஜஸ்ட் என்னன்னா, நம்ம இப்ப இந்த மண்ணை வெளியில எடுத்துட்டோம்னா குளம் வந்து அழகாயிடும். அதாவது வீட்டுக்கு ஒரு பறந்து விரிஞ்சு இருக்கும். இதெல்லாம் வந்து ஊரோட வளத்தை காட்டும்.
அப்படியே வச்சுக்கோங்க, கண்டென்ட் பேசுங்க.
இந்த ஊர்ல எல்லாம் அப்பதான் செழிப்பு வரும், நமக்கும் வரும். நமக்கு இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் நீங்க நீர்ல வச்சு வைக்க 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 செல்வம் பிடிக்கும். அவ்வளவு வந்து உங்களுக்கு தேவையானது அத்தனையுமே நடக்கும். இது வந்து சாத்தியமானது. ஆத்மாவா நாங்க ஒர்க் பண்றதுனால தான் எங்களுக்கு தேவையானதை வந்து இறைவன் கொடுக்குறாங்க. எங்களால இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி வர முடியுது. ஒரு நாள் கூட எங்களுக்கு ரெஸ்ட்னே கிடையாது. காலையில விடிஞ்சதுன்னா அது தவிர நைட்டு வரைக்கும் ஒரு ஒரு இடம் போகணும், மீட்டிங்ஸு, கலெக்டர் ஆஃபீஸ் போகணும், இந்த மாதிரி கிராமத்துக்கு போகணும், பெண்களுக்கு போய் வேலை வாய்ப்பு சம்மந்தமா அது பண்ணணும். அந்த மாதிரி ஏகப்பட்டது அப்படியே லைனா வந்துட்டே தான் இருக்கும். நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கலனாலும் மற்றவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை சொல்லிட்டோம் அப்படின்னா ஒரு குடும்பம், ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தா ஒரு குடும்பம் நல்லா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி கல்வி ரிலேட்டடாக பண்ணிருக்கோம். மெயின் திங் வந்து கல்வி வந்து பணத்தினால எங்கேயுமே தடையாக கூடாது. யாருக்காவது உங்களுக்கு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை வேற ஏதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு கல்வி பணத்தினால தடை இருந்தது அப்படின்னா எங்களை அப்ரோச் பண்ணலாம். நாங்கள் வந்து அது கல்விக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் நிறைய பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஈவன் வந்து நான் என்னோட சொந்த காசுலேயே வந்து பார்வையற்ற ஒருத்தரை ஆக்கியிருக்கேன். அது மாதிரி.
அப்படியே
ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கு தான். ஆனால் அது வந்து ஒரு பெரிய விஷயமா நமக்கு வரும்போது நிச்சயமா உங்களுக்குள்ளேயே எல்லா தன்மையும் இருக்கு எல்லாமே. ஏன்னா இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவங்க தான் இந்த டீமை நீங்கள் எவ்வளோ டெய்லி பார்க்குறோம், டெய்லி பார்க்குறோம். யார் யார் எல்லாரும் எப்படி ஒர்க் பண்ணுற, சீக்கிரமாக வந்து உங்களோட கனவு, என்னோட கனவும் உங்களோட கனவுகளும் நிறைவேற்றணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த கிளாஸ்ல ஆரி ஒர்க்கு, டைலரிங் ஒர்க்லாம் இருக்குது. இங்கே வந்திருக்கிறது எல்லா அம்மாமார்கள் தான். ஒரு சிலவங்க ஒருத்தவங்க மட்டும்தான் யங்கா இருக்கீங்க. இதெல்லாம் உங்க மருமகள்கிட்ட போய் சொல்லுங்க, ஏதாவது ஒரு வேலை செய்யணும், சும்மாலாம் இருக்கக்கூடாது. ஆம்பளைங்க வெளியில போய் சம்பாதிச்சுட்டு வருவாங்க, ஆனா வீட்டுல சுயமா ஏதாவது ஒண்ணு செய்யணும். முறுக்கு சுட்டு வித்தாலும் சரிதான், முருங்கை இலைய காய வச்சு பொடி பண்ணி வித்தாலும் சரிதான். நமக்கு வந்து தேவையான வீட்டுல இருக்கிறத வச்சு ஏதோ ஒரு சின்னதா நம்ம அந்த காசை வச்சுதான் கோட்டை கட்ட போறோம்னு இல்லை. யாரையும் டிபெண்ட் பண்ணாம நம்ம கையில ஒரு காசு இருக்கணும். இன்னைக்கும் நான் இதை இப்ப முடிச்சுட்டு நான் வேலைக்கு தான் போக போறேன். ஸோ நான் காலையில வேலைக்கு போறேன், நைட்டு வேலைக்கு போறேன், என்ன வேலை தெரியும் அந்த மாதிரி இருக்கு.